விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு பிறக்கக்கூடிய மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, எப்படிப்பட்ட பரிகாரங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் புதன் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு அமைஞ்சிருக்காங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் வந்து சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராகு பகவான் வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கேது பகவான் வந்து லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறாரு. முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதமான பலன்களை தரப்போறாரு. இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு பணவரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட செய்து முடித்து பாராட்டுக்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப்போகுது. எண்ணிய செயலை எண்ணியபடி செய்து முடிக்கக்கூடிய காரிய வெற்றி காண்ப காணக்கூடிய ஒரு வெற்றிக்காளராக வெற்றியாளராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வரன்கள் உங்களுக்கு வந்து குவிய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாமே நீங்கி வியாபார வளர்ச்சி அடைந்து ரொம்பவே அற்புதமாக இருக்க போகுது. எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு தானாகவே வந்து அமையும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றமான பலன் காண போகிறீங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனை வந்து அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குங்க.
பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு குவிக்க போறீங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றியடைய போகிறீர்கள். அரசியல் துறையினரை பொறுத்தளவில் வீண் அலைச்சல் உண்டாகலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடுங்க. ஆசிரியர்களுடைய உதவியால நீங்க வெற்றிப்படியை தொட போறீங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவுல இந்த மாதம் தொழிலில் புதிய திருப்பங்களை காண போறீங்க. வேறு ஊருக்கு சென்று தொழில் செய்யும் வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்குங்க. அந்த தொழில் மூலயமா நீங்க விருத்தி அடைந்து நல்ல லாபங்களை பெறலாம். சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுனால மறைமுகமான போட்டிகளால் பாதிப்புகள் ஏற்படாது. உடலில் ஏற்படும் சிறிய உபாதைகளுக்கு உடனுக்குடன் வைத்தியம் செய்து கொண்டால் மருத்துவ செலவுகளை குறைத்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி தியானம், உடற்பயிற்சி இதனை மேற்கொள்வதால் உடற் உடல் உடலில் உள்ள நோய்கள் விரட்டி அடிக்கப்படும். அனுஷம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் பங்கு சந்தை போன்ற விஷயங்களில் நல்ல பலன்களை பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவீர்கள். கவலை கொள்ள வைத்த கடன் தொல்லைகள் குறைவதால் உங்களின் மனதில் தைரியம் பிறக்கும். மனக்குழப்பம் நீங்கும். மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் புதிய நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த இழுபறியான நிலைமை எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். சகோதர சகோதரிகளிடம் உள்ள கருத்து வேறுபாடுகள் கலைந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகனை வணங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கும், கஷ்டங்களும் குறையுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.